இந்தியன் கிரிக்கெட்டில் வாய்ப்பு கிடைக்கிறதே மிகப்பெரிய கடினம் என்று இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்குமே தெரியும். ஏன்னா இந்திய டீமில் வந்துட்டு கடுமையான போட்டி இருக்குங்க யங்ஸ்டர் மத்தியில். இந்த நிலையில் உங்களுக்கே தெரியும், அதாவது ஸ்ரேயஸ் ஐயர், KL ராகுல் இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்து அதை ஏய்ப்பா பண்ணுறாங்க என்று தான் சொல்லணும். இந்த நிலையில் அதாவது பங்களாதேசத்தோட நெருங்கிருச்சுங்க. செப்டம்பர் 19ஆம் தேதி 3 T20 and 2 test நடைபெற உள்ளது. இதற்கு முன்னோட்டமாக T20 பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்குங்க. இந்த பயிற்சி ஆட்டத்தில் தான் சூப்பர் ஓவரில் கிடைச்ச ஒரே வாய்ப்பில் ஒத்தையா மொத்த பங்களாதேஷ் டீமை தெறிக்க விட்டுருக்காருங்க. சூப்பர் ஓவரில் நம்ப முடியாத ஒரு ஹிஸ்டரி பேட்டிங் பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம். சாய் தமிழன் சாய்ங்க மிரட்டல் பீட் பண்ணியிருக்காரு. சூப்பர் ஓவரில் ஒரு மிகப்பெரிய அதிசயம் நிகழ்த்தி இருக்காருங்க. இத்தனைக்கும் இவர் வந்துட்டு opener batsman, one down batsman, but critical சுச்சுவேஷனில் இந்திய டீமில் அடுத்தடுத்து விக்கெட் போக, அதாவது பங்களாதேஷ் முதல் பேட் பண்ணாங்க, 175 ரன் அடிச்சிருந்தாங்க, ஆல் அவுட். ஓகேவா? பின்னர் சேஸ் பண்ணாங்க. இந்திய டீம்லையும் டப்ப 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 டப்பன்னு விக்கெட் விழுக ஆறாவது பேட்ஸ்மேனாக sai sudarshan இறங்கினாருங்க. அங்கேருந்து டெய்லண்டர் பேட்ஸ்மேனை மேனேஜ் பண்ணி மேனேஜ் பண்ணி ஏறத்தாழ வந்துட்டு ஒரு 145 ரன் கிட்ட வந்துட்டாங்கன்னு வைங்களேன். கடைசி 6 பந்தில் வந்துட்டு 30 ரன் அடிக்கணுங்க. ஏன்னா sai sudarshan வந்துட்டு பவர் ஹிட்டர் கிடையாது, சிக்ஸர்லாம் அந்த அளவுக்கு அடிக்க மாட்டாருன்னு வைங்களேன். ஆனால் ஆம் பவர் ஏற்றிட்டார் என்றே சொல்லலாம். அனாகாசமாக வந்துட்டு சிக்ஸர் அடிச்சு நொறுக்குனாருங்க, பயம் இல்லாமல். ஒரு என்ன சொல்றது, லெஃப்ட் ஹேண்டில் தோனி விளையாண்டா எந்த மாதிரி இருக்கும், சாரி யுவராஜ் சிங் விளையாண்டா அந்த லெவலில் அவரோட பேட்டிங் வெறித்தனமாக இருந்தது என்றே சொல்லலாம். முதல் பந்து சிக்ஸர், அடுத்த பால் வந்துட்டு டாட் பால் பண்ணாருங்க. ஏன்னா அங்கிட்டு இருக்கிற டைலண்டர் பேட்ஸ்மேன் 9 விக்கெட் போயிருந்தது. இவர் தான் டைலண்டர் பேட்ஸ்மேனை வச்சே ஒரு 2 ஓவர் ரொட்டேட் பண்ணாரு. கடைசி 4 பந்துலையுமே 4 சிக்ஸர் அடிச்சு மேட்சை முடிச்சிட்டாருங்க. அதாவது சூப்பர் ஓவரில் வந்துட்டு இந்தியா வந்துட்டு திர்லா வின் பண்ணியிருக்காங்க. ஒரு மேஜிக்கல் வெற்றி, மிராக்கல் வெற்றி தான். அப்படி ஒரு வெற்றியை நம்ம தமிழன் sai sudarshan கிடைச்ச ஒரே வாய்ப்பில் வந்துட்டு வாய்ப்பாடு மாதிரி யூஸ் பண்ணியிருக்காருங்க அவரோட கெரியரை. சும்மா ஜெயிஸ்டா மாறா அந்த மாதிரி தான் சொல்லணும். சாய் சுதர்சனுக்கு டெஃபினட்டா அதாவது பங்களாதேஷ்க்கு எதிரான T20 ஃபார்மேட்டில் இடம் கிடைக்கும் என்றும் கேப்டன் அண்ட் BCCI தரப்புல இருந்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஏன்னா சூப்பர் ஓவர் உங்களுக்கே தெரியுங்க, மிகப்பெரிய அண்டர் பிரஷர். அந்த அண்டர் பிரஷர்ல காம் கம்போஸா இருந்து யுவராஜ் சிங் மாதிரி 6 பந்தில் 5 சிக்ஸர் அடிச்சு மேட்சை திரளா முடிச்சு கொடுத்துருக்காரு நம்ம தமிழன் sai sudarshan. அவருக்கு வந்துட்டு T20 world cup வர வாய்ப்பு கிடைக்குமா? T20 ஃபார்மேட்டில் இவருக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுப்பாங்களா? மேலும் ஒரு சூப்பரான செய்தி என்னன்னா, நம்ம தோனி அவ்வளோ சீக்கிரம் ரெக்கமெண்டேஷன் பண்ண மாட்டார் எந்த ஒரு பிளேயருக்கும். சாய் சுதர்சனுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்காருங்க. அதாவது கில்லு, ஸ்ரேயஸ் ஐயர் இவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறத விட இந்த மாதிரி ஒரு பிளேயருக்கு, ஏன்னா IPL வந்துட்டு நிரூபிச்சு காமிச்சிருக்காரு sai sudarshan யாருன்னு, அவருக்கு ஒரு டைம் இவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வாய்ப்பு கொடுங்க T20 format என்றும் நம்ம தோனி பிசிஐயிடம் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது.